இது விவசாய பிரச்சனை மட்டும் இல்லையா, நமக்கு உணவு பாதுகாப்பு. வருங்காலம் மோசமா இருக்க போகுது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங். மழை வரப்போறது இல்லை. இன்னும் 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு மழை வராதுன்னு நிபுணர்கள், கிளைமேட் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இன்னைக்கு மழை வருது, வெள்ளம் வருது, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட் எல்லாம் வருது. இன்னும் 15 வருஷத்துல இதெல்லாம் எல்லாமே காணாம போயிடும். இன்னைக்கு இந்த திட்டம் வேணும்யா. நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியுமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு? என்கிட்ட கத்துக்குங்க, வந்து பாடம் எடுத்துக்குங்க. நீர் மேலாண்மை பத்தி இந்த மேடையில 5 மணி நேரம் என்னால பேச முடியும். தமிழ்நாட்டு நீர் மேலாண்மை, இந்தியா நீர் மேலாண்மை, உலக அளவில் நீர் மேலாண்மை பேச முடியும். பேசுவதுன்னா நான் ஏதோ வசனம் பேசுறது இல்லை, இதுதான் பிரச்சனை, இதுதான் தீர்வு என்று என்னால பேச முடியும். அதுதான் நான் கேட்கிறேன். எங்க கிட்ட ஒரு 6 மாதம் 2 ஆண்டுகளை விட்டு பாருங்களேன். ஒரு 2 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் எவ்வளோ நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஏதாவது ஒரு பைசா நீங்க ஒதுக்கீடு செஞ்சீங்களா ஸ்டாலின் அவர்களே உங்க ஆட்சியில? இதுதான் ஏன் முக்கியம், இதுதான் ஏன் எங்களுக்கு வேணும், இதுதான் ஏன் வருங்கால சந்ததியினருக்கு நமக்கு சோறு போடும், நமக்கு உணவு பாதுகாப்பு அளிக்கும், விவசாயிகளுக்கு விவசாயம் பெருகும், வேலை வாய்ப்பு உருவாகும். இதெல்லாம் முதலீடு போடாம தேவையில்லாத ஸ்கீம். இப்ப புதுசான இன்னொரு இருக்கிறது இன்னொரு 6 மாசம் தான். ஆனா புதுசு புதுசா என்னது, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், அது ஒரு திட்டமா? என்னையா திட்டம் அது? என்னையா திட்டம்? உங்களுடன் ஸ்டாலின். யார் கூட இருக்கிறார் ஸ்டாலின் இன்னைக்கு? உங்க கூட இருக்கிறாரா? விவசாயி கூட இருக்கிறாரா? இளைஞர்கள் கூட இருக்கிறாரா? இல்ல அரசு ஊழியர்கள் கூட இருக்கிறாரா? நெசவாளர்கள், மீனவர்கள், இளைஞர்கள், பெண்கள் யார் கூட இல்லையா? கார்ப்பரேட் முதலாளிகள் இவங்க கூட மட்டும்தான் ஸ்டாலின் இருக்கிறார். அவங்க கூட மட்டும்தான் பேசுவார், அவங்க கூட மட்டும்தான் பிசினஸ் டீலிங். இதுதான் திமுகவுடைய லட்சணம். அதனால தான் நான் சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இது மோசமான ஆட்சியா, மோசமான ஆட்சியா.